யாச்சும் அவசரமாக கிளம்புறப்ப தான் அந்த தண்ணி வேறு வந்தது. சரின்னு சொல்லிட்டு தண்ணி ரெண்டு கூட பிடிச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை வந்து பிடிச்சி வச்சிட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருமே எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன vlog பார்க்க போகிறோன்னா, சேம் வந்து ஒரு photoshoot இருக்குது, அதுக்காக தான் வந்து கிளம்பிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து எங்களுக்கு செவன் ஓ கிளாக் நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். நம்ம எங்கே போகிறோம், என்ன ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் எல்லாமே வந்து இந்த vlogல வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். என்னோடய வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.
வந்து
மாமா குளிச்சிட்ருக்காரு, நான் அதுக்குள்ளே தலை மட்டும் சிக்கு எடுத்துக்கிறேன். அப்படியே தலை வந்து சீவிக்கிறேன், இல்லாட்டி அவர் வந்து திட்டுவார். இப்போ வந்து மணி ஆறே முக்கால் ஆகுது. இப்போ நாங்கள் ஏழு மணிக்கு கிளம்பலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். சாரி, லாஸ்ட் ஃபங்க்ஷனில் வந்துட்டு பைக்கில் தான் போயிருந்தோம் கொடுமுடிக்கு. லைட்டு ஸ்டாண்டு எல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இந்த தடவை கரூர்னால கொஞ்சம் காரில் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் காரில் தான் வந்து போக போகிறோம். நீங்கள் இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வீடியோ இன்னைக்கு
வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹேர் ஸ்டைல் வந்து ட்விஸ்ட் பண்ணி போட்டிருக்கேன், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் வந்து ஹேர் ஸ்டைல் வீடியோ வந்து போடுறதே இல்லை. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. நான் கண்டிப்பாக வந்து போடுறேன். இப்போ டைம் இல்லை, கொஞ்சம் ஃபங்க்ஷன் இருக்குது, அப்புறம் நானும் கடைக்கு போயிடுறேன் கொஞ்சம் வேலையாக. சீக்கிரமாக வந்து உங்களுக்கு வரும். சீக்கிரமாக உங்களுக்கு ஹேர் ஸ்டைல் வீடியோ வந்து போடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறேன். இந்த ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அவ்வளோதான், ஏழு மணி பக்கமே ஆயிடுச்சு. இது வந்து எனர்ஜி ட்ரிங்க்கு மாமாவுக்கு தான் கொடுப்பேன். இன்றைக்கி வெளியே போனாலும் நானும் ஒரு டம்ளர். இது ஒன்றும் இல்லை, ஸ்கின் வந்துட்டு அன்றைக்கி கேரளா போயிட்டு வந்திருந்தப்போ கொஞ்சம் அலர்ஜி ஆகி எல்லாரும் அடிச்சுட்டே இருக்கு, வெயிட் பண்ணுங்க. கேரளா போயிருந்தப்போ கொஞ்சம் அலர்ஜியாக இருந்தது. இப்போ டூ மந்த்ஸாக வந்து அதுக்கும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். இப்போது வெயில் அதிகமாக போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சன்ஸ்க்ரீன் தான் போட்டுட்ருக்கேன். மாமா ஹெல்த் வந்துட்டு போட்டுட்ருந்தேன். இப்போ இப்போ இவங்க இது கொடுத்ததுனால இப்போ இதுதான் வந்து நான் போட்டுட்ருக்கேன். ஃபஸ்ட்டுக்கு பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா தான் இருக்குது.
ஷூஸ் எல்லாமே வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணி ஃபோட்டோஷூட்காக சும்மா சிம்பிளாக வந்து வாங்கிருக்கோம். இதோட ரிவ்யூ வந்து உங்களுக்கு நான் இது போக இன்னும் கொஞ்சம் பொருள் வாங்கியிருக்கேன்.
மீஷோவில் வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாமே நிறைய வாங்கியிருக்கேன் ஃபோட்டோஷூட்காக. குட்டி ஷூ மாதிரி, பேபியோட ஷூ மாதிரி. ரிவ்யூ வந்துட்டு உங்களுக்கு நான் சீக்கிரமாக வந்து ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதான், பொட்டு வச்சுட்டேன்னா வேலை முடிஞ்சுது.
அவ்வளோதான், நான் வந்து கிளம்பிட்டேன். மாமாவும் ரெடி ஆகிட்டாரு. ஓகே, வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். பாய்.
ஏழு மணிக்கு பிளான் பண்ணியிருந்தோம், ஏழே காலி ஆகிடுச்சு. அப்புறம் பார்த்தா வெயில் வந்து காலையிலேயே ரொம்ப அதிகமாக இருந்தது. அப்புறம் கேஸ் வந்து ஃபில் பண்ணிட்டு போயிடலான்ட்டு கேஸ் ஃபில் பண்ணியாச்சு.
Excuse me, sorry for the disturbance. இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
நெல்லிக்காடா, உனக்கு சாப்பிட முடியாது.
இது நொய்யல் ஆறுன்னு சொல்லுவாங்க, தண்ணியே இல்லை. சொல்லியிருந்தாங்க. நாங்கள் எயிட் ஃபிஃப்டிக்கே ரீச் ஆகிட்டோம். ஒரு பெரிய விஷயம் ஒன்று நடந்தது. வீடியோ லாங்காக போகிறனால நான் நெக்ஸ்ட் பார்ட்டில் வந்து கண்டினியூ பண்ணுறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.